இந்தியர்களுக்கு எதிராக ஆஸ்திரேலியாவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்கு. மார்ச் குரூப்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ஆஸ்திரேலியாவோட தலைநகரம் மெல்போர்ன், சிட்னி, அதுக்கப்புறம் வந்து கேன்பரா, இந்த மாதிரி மிகப்பெரிய நகரங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுதான் அந்த சிட்டியில் வந்து போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்தியர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வராங்க. வந்து வந்து இங்கே வேலை செய்யறதும் இல்லாமல் வந்து காடு வாங்கி அங்கேயே வந்து குடியேறிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுமார் வந்து ஒரு ஏழு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சுமார் பத்து லட்சம் இந்தியர்கள் வந்து அங்கே இருக்கிறதுனால ஆஸ்திரேலியாவோட பாப்புலேஷனை விட வந்து இன்னும் ஒரு சில பத்து ஆண்டுகள் கழிச்சு பாதிக்கு பாதி வந்து இந்தியர்கள் வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்க அலுவலகத்துக்கு முன்னாடியே, because ஆஸ்திரேலியால வந்து ஒரு மூணு கோடி மக்கள் தான் இருக்காங்க. சும்மா ஒரு சின்ன கண்ட்ரின்னு நீங்க வச்சுக்கோங்க, அதுல பத்து லட்சம் பேர், அதாவது நூத்துல பத்து மடங்கு வந்து இந்தியர்கள் இருக்காங்க. இதே இப்படியே போயிட்டு இருந்தா இன்னும் ஒரு வருங்காலத்துல வந்து இன்னும் நிறைய பேர் வந்து மைக்ரேட் ஆயிட்டு இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மைக்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபியூச்சர்ல வந்து மாஸ் மைக்ரேஷன், அதாவது மிகப்பெரிய தொகையில வந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்தியர்களுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.